Mister Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து வெட்டி கொன்ற இடத்துல தான் இருக்கோம். இடத்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் தான் வந்து. அதனால வந்து இங்கே அவங்க வந்து மாலைலாம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து நிறைய ரத்த கரையாக இருந்திருக்கு. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க போஸ்டர் ஒட்டி. அவர் கட்டியிருந்த வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இங்கேருந்து அவர் வந்து எல்லாத்தையும் பேசிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதனால தான் வந்து ஈஸியாக அவர் வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க கொலை பண்ணிட்டு போன ரூட் இதுதான். ஸோ அவர் இங்கே நின்று பேசிட்டு இருந்திருக்காரு. இன்னொருத்தர் வந்து பக்கத்தில் இருந்திருக்காரு. ஸோ முன்னாடி வந்து இந்த இதெல்லாம் இல்லை. அதனால வந்து இன்னொரு கூட இருந்தவரை வந்து இந்த குழிக்குள்ள தள்ளி விட்டாங்க. நான் உள்ள குழியை காட்டுறோம், எவ்வளோ ஆழமாக இருக்கும்பாங்க. ஒரு ஏழு அடி எட்டு அடி ஆழம் இருக்குது. அதனால அவராலையும் மேலே ஏறி வந்து அவரை காப்பாற்ற முடியல. இவர் வந்து தனியாக மாட்டிக்கிட்டாரு இங்கே. ஸோ இந்த இடத்துல நின்றுருக்காரு அவர். ஸோ இந்த இடத்துல நின்று அவரை வந்து கொலை பண்ணிட்டு அருவாளால் நிறைய பேர் வெட்டிட்டு ஆறு பேர் கொண்ட கும்பல் வெட்டிட்டு எல்லாம் இந்த ரூட்டாலையும் தப்பிச்சு போயிருக்காங்க. ஸோ அவரோட அண்ணன் வந்து இங்கிட்டு தான் ஓடி வந்திருக்காரு. அவங்க அண்ணன் ஓடி வந்தான்னு சொன்னார்ல, அங்கே ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலும் காட்டுறோம் நாங்கள். அவங்க அண்ணன் கோயிலேருந்து ஓடி வந்தாருன்னு சொன்னார்ல, அந்த கோயில் தான். ஸோ இங்கே இருந்து தான் இப்படி தான் ஓடி போயிருக்காரு. ஓடி போயினா அவங்க இங்கிட்டு வெட்டிட்டு இங்கே தான் வந்திருக்காங்க அவங்க. ஸோ அதனால தான் வந்து எதிர இவர் போனனால இவருக்கும் வெட்டுப்பட்டிருக்கு. வெட்டிட்டு அவங்க தப்பிச்சு போன ரூட் தான். ஸோ இந்த ரூட்ல தான் அவங்க தப்பிச்சு போயிருக்காங்க. சின்ன சந்து தான், ஆனாலும் வந்து எப்படியோ ஆறு பேரும் வண்டியில வந்து ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மேலே ஏறி வந்து தப்பிச்சு போயிட்டாங்க இங்கிட்டு. ஸோ அவங்களுக்கு தெரியும், அங்கே ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் வந்து அவங்க தப்பிச்ச ஓடின சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம எல்லாம் ரிலீஸ் ஆச்சுல, அது வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இந்த எடுத்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த ரூட் வழியாக தான் எஸ்கேப் ஆகி போயிருக்காங்க அந்த ஆறு பேரும். இவ்வளோ நேரம் நம்ம வந்து எந்த இடத்துல கொலை பண்ணாங்க, எப்படி கொலை பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து என்ன காரணத்துக்காக கொலை பண்ணாங்க, எந்த டீம் கொலை பண்ணாங்க, இதை பற்றின விரிவான வீடியோ வந்துட்டு இருக்கு. அது பார்க்கணுன்னா மறக்காம மிஸ்டர் ஆணையர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.